தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். மனித ஜீவராசிங்க நோய் இல்லாம பாதுகாப்போட வாழ்றதுக்கு இயற்கை நமக்கு எண்ணற்ற மூலிகையை கொடுத்துள்ளது. இந்த மூலிகைகளை நம் முன்னோர்கள் முறையாக பயன்படுத்தி நோய் இல்லாம வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. ஏனோ பிற்காலங்கள்ல இம்மாதிரியான மூலிகைகளுடைய மனித அறிவு குறைவுபட்டனாலேயும் மூலிகைகளோட மருத்துவ தன்மைகளே தெரியாம போயிடுச்சு. சில பல மூலிகைகள் நம்ம காலுக்கு கீழே கிடக்கிற களைச்செடின்னு கூட நம்ம நினைச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட வகையில மிகவும் அற்புதமான மருத்துவ குணத்தை கொண்ட ஒரு மிக முக்கியமான மூலிகையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த மூலிகை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வைத்திய திறவுகோல் சேனலுக்கு நீங்க வந்திருக்கிறது இதுதான் முதல் முறைனாலோ, இல்லைன்னா நம்ம வைத்திய திறவுகோல் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னாலோ உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல வர்ற பெல் பட்டனை அழுத்தி விட்டுட்டு ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி விடுங்க. நீங்க இப்படி பண்ணாதான் நாம போடுற அருமையான மருத்துவம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்தடையும். நாம இன்னைக்கு பார்க்க போற அந்த மிக முக்கியமான மூலிகை இசங்கு. இந்த இசங்கு மூலிகைக்கு சங்கஞ்செடி, இயங்கு, குண்டலி, கோல், மீட்சங்கன், முள்சங்கன், முட்சங்கன் அப்படின்னு பல்வேறு பெயர்கள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூலிகைக்கு உங்க ஊர்களில் உள்ள வட்டார பேர் என்ன அப்படின்றத தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அது பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த இசங்கு மூலிகையோட வேருக்கும் இலைக்கும் சோபை, கரப்பான், விதாகம், ரணம், குன்மம், கீழ்வீக்கம், வாத கோபங்கள், பித்தம் சார்ந்த நோய்கள், நெஞ்சு வகைகள், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாம கண் துவக்கமும் மிகு அதீத பசியும் இரத்த விருத்தியும் அதிகமாகும். இதை நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த இசங்கு இலைகள், இந்த இலைகளை மட்டும் தனியாக பறித்து அதை வந்து ஒரு கஷாயம் மாதிரி, அதாவது ஒரு தேநீர் குடிநீர் மாதிரி போட்டு அதை வாத ரோகம் உள்ளவங்களுக்கு கொடுத்து வர நல்ல சுகம் கிடைக்கும். இந்த இசங்கு செடியோட இலையை மட்டும் எடுத்து அதை தனியாக அரைச்சி சிரங்கு, சொறி, புண், வைசூரி, கொப்பளங்கள் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பூசி வர சீக்கிரமாகவே குணம் கிடைக்கும்.
இந்த இசங்கு செடியோட இலை சாறை மட்டும் தனியா எடுத்து வயதுக்கு ஏற்றபடி சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன சின்ன அளவா நம்ம கொடுத்து வர கபத்தை, அதாவது குழந்தைங்களுக்கு நெஞ்சில் அடைஞ்சிருக்கிற கபத்தை முழுசா வெளியாக்கி இருமல் பிரச்சனை உள்ளதையும் கூட சாந்தப்படுத்தும். இந்த இலையோட சம அளவுக்கு வேப்பலையும் சேர்த்து அரைச்சி ஒரு வேளைக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு காலையிலையும் சாயங்காலமும் குழந்தை பிரசவித்த ஸ்திரீகளுக்கு கொடுத்து வர பிரசவ பலவீனத்தை நீக்கும். அதோட எந்த வகையான சீதள ரோகத்தையும் வரவொட்டாது. இந்த இசங்கு மூலிகையானது எல்லா விதமான இடைவிடாத காய்ச்சலுக்கும் நல்ல ஒரு மருந்தா கொடுக்கப்படுது. இந்த இலைகளை சுமார் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி ஒரு பாத்திரத்துல போட்டு கூடவே ஒரு 800 மில்லி அளவுக்கு தண்ணி விட்டு அதை 165 மில்லியா வற்ற காய்க்கணும். இப்படி காய்ச்சி எடுத்த இந்த கஷாயத்தை வடிகட்டி ஒரு வேளைக்கு 50லேருந்து 60 மில்லி வீதம் தினமும் 2 வேளை குடிக்க கொடுத்து வர எந்த விதமான கொடூரமான காய்ச்சலா இருந்தாலும் தீரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடைவிடாம ஒரு விஷ காய்ச்சல் இருக்கும், அந்த மாதிரிப்பட்ட காய்ச்சலும் மாறும். அது மட்டும் இல்லாம சரீரத்தில் ஏற்படுற எல்லா விதமான உடல் வலிகளுக்கும் இந்த சோர்வுகளுக்கும் இந்த கஷாயத்தை கொடுத்து வர தீரும். இந்த இசங்கு செடியோட இலைகளை மட்டும் தனியாக எடுத்து அதை நல்லா அரைச்சி அந்த தனி இலை சாறு எடுத்து ஒரு 15 மில்லி வீதம் குடிச்சு வர உடல் வந்து நல்ல வலுப்பெறும். இந்த மூலிகையோட வேரை மட்டும் எடுத்து அதை இடித்து அதுலேருந்து எண்ணெய் தயாரிக்கிறது உண்டு. இப்படி தயாரிக்கப்பட்ட இந்த எண்ணெய் எல்லா விதமான வாத நோய்களுக்கும் நல்லது பார்த்துக்கோங்க. மூட்டு வலிகளுக்கு ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயை கவனமா வெளிப்புறமா மட்டும்தான் பிரயத்தனப்படுத்தணும். இந்த இசங்கு செடியோட வேரை மட்டும் காய வச்சு அதை நல்லா இடிச்சு பொடியாக்கி வஸ்திரகாயம் பண்ணி வச்சுக்கிடணும். இப்படி ஆக்கி வச்ச இந்த பொடியை தினமும் ஒரு திரிக்கடி அளவு, அதாவது இந்த ஒரு திரிக்கடி அளவுன்றது இந்த 3 விரல் அளவுக்கு எடுத்து அதை தேன்ல குழைச்சு சாப்பிட்டு வர காய்ச்சல், விஷக்கடிகள், இந்த மாதிரி விஷ காய்ச்சல்கள், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமா மாறும். மேற்படி இந்த சூரணத்தை சுடு தண்ணியில எடுத்து வர ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை வந்து நல்லா கட்டுக்குள்ள வைக்குங்க. இந்த இசங்கு செடியோட வேர்பட்டையை அரைச்சி பிழிஞ்சு எடுக்க சாறு இறங்கும். இந்த சாறை ஒரு 20 மில்லி எடுத்து அதை ஒரு 100 மில்லி அளவுக்கு வெள்ளாட்டு பால்ல, நல்ல சுத்தமான வெள்ளாட்டு பால்ல கலந்து குடிச்சு வர சிறுநீரகத்துல ஏற்படுகிற எல்லா வகையான சிறுநீர் தடைகளும் மாறும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த இசங்கு இலைகளை மட்டும் தனியா எடுத்து அதை நல்ல நிழல்ல, வெயிலடி படாம நிழல்ல காய வச்சு அதை பொடி பண்ணி அப்படி எடுத்தப்பட்ட அந்த பொடியை தேன்ல கலந்து சாப்பிட்டு வர உடல் வந்து நல்ல வலுப்பெறும், நல்ல ஒரு தேஜஸ் உண்டாகும், சரீரத்துக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும். இந்த இலையையும், அதாவது இந்த இசங்கு இலையையும் தூதுவளை செடியோட இலையையும் சம அளவுக்கு ஒரு சுமார் ஒரு கைப்பிடி எடுத்து அதை நல்ல பட்டு போல அரைச்சு அதை காய்ச்சின பசும்பால்ல கலந்து குடிச்சு வர கபம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் தீருங்க. இந்த இலையும் வேர்பட்டையையும் சம அளவுக்கு எடுத்து அதை ஒன்னா அரைச்சி ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு சுடு தண்ணியில தினமும் 2 வேளை கொடுத்து வர குறைஞ்சது ஒரு 21 நாளாவது கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்து வந்தோம்னா ஆரம்ப நிலையில உள்ள பாரிசவாதம், குடைச்சல்கள், பக்கவாதம் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வந்து முழுவதுமா தீரும். இந்த இசங்கு செடியோட இலைகளை நல்ல தேவையான அளவுக்கு எடுத்து அதை சுடுதண்ணியில போட்டு நல்லா காய்ச்சி குளிச்சு வர சொறி, சிரங்கு இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமா மாறும். இந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அரையாப்பு கட்டி இருக்கும். இந்த அரையாப்பு கட்டிங்களுக்கு இந்த இசங்கு இலையை ஆமணக்கு நெய் விட்டு வதக்கி மேலே வச்சு கட்டி வர சீக்கிரமா குணம் கிடைக்கும். இந்த இசங்கு இலையை எடுத்து அதை அரைச்சி இந்த தனி இலையோட சாரோட கூட சிற்றாமணக்கு எண்ணெயை சேர்த்து காய்ச்சி தினமும் சரீரத்தில் தேய்ச்சி குளிச்சு வர இந்த கரப்பான், அதோட இந்த சரீரம் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே வந்து முழு குணம் கிடைக்கும். நல்லதுங்க. ஒரு அற்புதமான மூலிகை இசங்கு. இந்த மூலிகையோட மருத்துவ தன்மைகளை நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு பார்த்துருக்கிறோம். கண்டிப்பா இந்த மூலிகைகளோட மருத்துவ தன்மையை நீங்க உங்களுக்கு பயன்படுத்தி பிரயோஜனப்பட்டுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படலைன்னா கூட இந்த தேவைப்படுற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால இந்த வீடியோவை தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்க சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாகவே அமையட்டும். நம்ம இசங்கு மூலிகையை பற்றி சொல்லப்பட்டுள்ள இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களோ விமர்சனங்களோ இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. மருத்துவம் சம்பந்தமான வேற ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. கண்டிப்பா நான் அதுக்குண்டான பதில்களை உங்களுக்கு தர்றேன். வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலைமதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க நலமுடன். இன்னும் ஒரு வீடியோல சீக்கிரமா உங்களை சந்திக்கிறேன். நன்றி.